அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று ஒரு சிந்தனை. தொழுகை, நோன்பு, தான தர்மங்கள் இவைகளை காட்டிலும் சிறந்த வணக்க வழிபாடுகள் எது தெரியுமா என்று கேள்வி கேட்ட நபி அவர்கள் அதற்கு பதிலாக இவ்வாறு சொன்னார்கள். மக்களுக்கு மத்தியிலே மன ஒற்றுமையை ஏற்படுத்துவதுதான் சால சிறந்த வணக்க வழிபாடு என்றார்கள். மேலும் சொன்னார்கள், ஒரு சவரக்கத்தி எவ்வாறு தலையினுடைய முடிகளை ஒன்றுமில்லாமல் செய்துவிடுகிறதோ அதுபோல மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மன வேற்றுமை அந்த சமுதாயத்தை ஒன்றுமில்லாமல் மலித்து விடுகிறது, செய்து விடுகிறது என்று சொன்னார்கள் நபி அவர்கள். அன்பானவர்களே, எந்த வணக்க வழிபாடுகளை வைத்து இந்த சமுதாயத்திற்கு மத்தியில் பிரிவினையை ஏற்படுத்துவோமோ அதைவிட சிறந்த வணக்க ஒரு சிறந்த வணக்க ஒரு வழிபாடாக வழிபாடுகளாக நபி அவர்கள் சொன்னது மன ஒற்றுமையை தான், சமுதாய ஒற்றுமையை தான். யோசிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.